இந்த வீடியோவை பார்க்கின்ற எல்லாருக்குமே வணக்கம். நான் ரொம்ப இயல்பாக, ரொம்ப சிம்பிளாக சில விஷயங்களை பேசணும்னு ஆசைப்பட்றேன். என்கிட்ட ஃபேஸ் வேல்யூ கிடையாது, வாய்ஸ் வேல்யூ கிடையாது, பேக்ரவுண்ட் கிடையாது, எந்த சப்போர்ட்டும் இல்லை. ஒரு முயற்சியாக என்னுடைய லட்சியத்துக்காக, வெற்றிக்காக யூடியூப்பில் வீடியோ போட்டுட்ருக்கேன். இந்த முயற்சி போதுமா அப்படின்னு கேட்டால் போதாது. சரியான்னு கேட்டால், சரியான அளவு இருக்கான்னு கேட்டால் இல்லை தான். இதெல்லாம் சரி பண்ணணும், நல்லா வரணும் அப்படின்ட்டு மனசு விட்டு பேச ஆசைப்பட்றேன். எத்தனை பேர் பார்ப்பீங்க, இதனால் என்ன நல்லது நடக்கும் அப்படிங்கிறத வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக திங்க் பண்ணிக்கிறேன். நிறைய பேர் பார்ப்பீங்க, இதனால் நல்லது நடக்கும் அப்படிங்கிறத நான் பாசிட்டிவாக எடுத்துக்கிறேன். என்னோடய தகுதி அப்படின்னு பார்த்தா ஃபஸ்ட்டு இதன் மேலே உள்ள விருப்பம், நாட்டம், ஈடுபாடு, இது வந்து என்னோடய தகுதியை நான் எடுத்துக்கிறேன். கைட் பண்ணவோ, சொல்லித்தரவோ, சப்போர்ட் பண்ணவோ பேக்ரவுண்ட் இல்லை. என்னோடய சுய முயற்சியால், சுய சிந்தனையால் இது போன்ற முயற்சிகளை நான் பண்ணிகிட்ருக்கேன். மேற்கொண்டு நான் அடுத்து பண்ண இருக்கிறது என்னென்னா, என்ன மாதிரி தவிப்பாங்க, இந்த வழி தெரியாமல், வே தெரியாமல் திறமைகளை உள்ளே வச்சுட்டு அதை ஜெயிக்கணும் சினிமாவில் அல்லது சோசியல் மீடியாவில் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு நிறையா பேர் இருப்பாங்க. அவங்கள நம்மளோட பகுதியில் யாருன்னு கண்டறிஞ்சு அவங்களுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் வச்சுருக்கேன். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதுசாக ஒரு சேனலும் க்ரியேட் பண்ணியிருக்கேன். சினிமா திறமையை காட்டு, இதுதான் அதோட பேர். இதற்காக வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் சேனல், நம்ம லோக்கலில் உள்ளவங்கள தான் நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ண முடியும். வெளியிலேருந்து யாரும் வந்து செலவு பண்ணி ட்ராவல் பண்ணி அதுக்கு செலவு பண்ணி அது ரொம்ப சிரமம். ரெண்டாவது, அவங்கவுங்க வேலையில் இருந்துகிட்டே தான் அந்த பணியை செய்ய முடியும். இப்போ நான் இருக்கேன்னா என்னுடைய அந்த தொழிலை பார்த்துட்டே அதை நான் பண்ணலான்னு முடிவு. அது போலவே எல்லாருமே இருக்கணும்னு நான் விரும்புகிறேன். ஏன்னா நம்மளுடைய அன்றாட வாழ்க்கைக்கு, குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை நம்ம பண்ணி கொடுத்துட்டு நம்மளோட முயற்சிகளை பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ அதற்காக அந்த மாதிரியான முயற்சி. வாரத்தில் ஒரு நாளை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய திறமைக்கான, லட்சியத்துக்கான ஒரு நாளாக்கி அந்த நாட்களில் நம்ம ஷூட் பண்ணி அந்த சினிமா திறமையை காட்டு சேனலில் நம்ம போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா. இன்றைக்கி தான் அந்த விளம்பரம் டிவியில் போட்டிருக்கோம். அந்த விளம்பரம் நம்ம சேனல்லையும் போடுறேன், பாருங்கள். கஷ்டங்கள் ஆயிரம் இருந்தாலும் நம்மளுடைய திறமைக்கு, நம்மளுடைய லட்சியத்துக்கு இடைஞ்சலாக இடையூறாக இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இனி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேனலில் நான் ஆர்கனைஸ் பண்ண போகிறேன். அந்த சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா என்னை போன்று திறமையுடையவங்க, ஆர்வம் உள்ளவங்க, ஈடுபாடு உள்ளவங்களை ஆர்கனைஸ் பண்ணி அவரவர் திறமையை வந்து பார்த்தீங்கன்னா வெளிக்கொண்டாந்து அதன் மூலியமாக அவரவருக்கு ஏற்ற ஒரு நல்லது நடக்க ஒரு உற்ற துணையாக நானும் இருக்க போகிறேன். அவங்கனால எனக்கும் நல்லது நடக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அந்த சேனலில் நல்ல கண்டென்ட் வீடியோ, நல்ல தரமான வீடியோ எல்லாமே கேமராலாம் ஷூட் பண்ண போகிறோம். கேமராலாம் வாடகைக்கு பேசியிருக்கோம். சொந்தமாக கேமரா கிடையாது. கேமரா எடிட் பண்ணுறதுக்கு, கேமரா ஷூட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வாடகை இந்த மாதிரி பேசி வீக்லி ஒன்ஸு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவோடு இருக்குது. கண்டிப்பாக இதில் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமாக தேவைப்படுறது மக்களோட சப்போர்ட்டு, சப்போர்ட்டு, சப்போர்ட்டு. உங்கள் ஆதரவு இல்லாமல் எங்களால் ஒரு மண்ணு கூட இருக்க முடியாது. உங்களை நம்பி தான் இந்த முயற்சியை நாங்கள் பண்ணுறோம். நீங்கள் அதை பாருங்கள், வர வர இருக்கிற வீடியோலாம் பாருங்கள், அது உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் தருவீங்க. அந்த கான்ஃபிடென்ட்டோடு நான் இருக்கேன். அது கண்டிப்பாக நான் இதன் மூலியமாக ஒரு நல்லது நடக்கும். அதில் மாற்றமே இல்லை, மாற்றம் வராது.